ஸோ காஞ்சனாஃபூர் படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிங்க அதுலேயும் பார்த்திங்கன்னா காஞ்சன் ஆஃபர் படத்தோட இப்போ கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அப்படின்றது பயங்கர விரும்புவா போயிட்டு இருக்கு படத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷ்மிகா வந்தனா பூஜா எட்டு நோரா ஃபாத்தேனு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டார் இருக்காங்க ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்காங்க மெயினாக வந்து நம்ம ராகவலாஸ் மாஸ்டர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காரு இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த ஆர்ஸ் ஆர் ஸ்டோரிக்கும் பண்ணாத ஒரு விஷயங்கள ஆட் பண்ணியிருக்காரு ஏன்னா ட்ரெண்டிங்கை பார்த்தீங்கன்னா நம்ம ராகவிலாஸ் மாஸ்டர் பண்ண ஒரு விஷயம் தான் காஞ்சனால ஸோ காஞ்சனால் அவர் பண்ண விஷயந்தான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னுமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமெடி ஹாரர் படம் அப்படின்ற ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாக்குள்ளே மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்தது நம்ம ராகவலாஸ் மாஸ்டர் தான் முனி படத்தில் ஆரம்பிச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெண்ட் ஆகி ஏகப்பட்ட ஹாரர் காமெடி படங்களை பார்த்திங்கன்னா உருவாக காரணமாக இருந்துச்சு இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காஞ்சனா ஆஃபூர் அப்படின்ற படத்தில் புதுவிதமான ஒரு ட்ரெண்டை உள்ளவங்க கொண்டு வந்திருக்காரு இந்த ட்ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களாக இருக்கட்டும் அடுத்தடுத்த ஹாரர் காமெடி படமாக இருக்கட்டும் எல்லா படத்துலையுமே இந்த ட்ரெண்டிங் வந்து யூஸ் பண்ண போகிறாங்க அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது காஞ்சன் ஆஃபூர் அப்டேட்டுக்கு யாரெல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீக்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படத்தோட ஃபஸ்ட் லுக் வந்து எதிர்பார்க்கலாம் அப்புறம் மாதிரி சொல்லப்படுது ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஷூட்டிங் எல்லாம் முடிகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு ஸோ இதனால் இந்த படத்தோட அந்த அவுன்ஸ்மெண்ட் அப்படி வந்து சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது ஸோ யாரெல்லாம் வந்து இந்த ஒரு அப்டேட்டுக்கு எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் அண்ட் அதே கன்சன் ஆஃப் இன்ட்ரஸ்டிங்கான இன்ட்ரஸ்ட் ஏன்னு அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க